பொதுவாகவே ரவுடிசம் அப்படிங்கிற பிரச்சனை வந்துட்டு காவல்துறை மட்டும் இல்லாம ஆளும் அரசுக்கும் எப்பவுமே நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா தான் இருந்துகிட்டு இருக்கு. இது இப்போ ஆள்ற அரசுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இது வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியா தாண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லயுமே இந்த பிரச்சனை இருக்கு. ஏன் குறிப்பா வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள்ல கூட அங்க இருக்கக்கூடிய கேங்ஸ்டர்ஸை முழுசா அழிக்க முடியாம அந்த அரசுகள் வந்து திணறிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சென்னையில இருக்கக்கூடிய வட சென்னை அப்படிங்கிற பகுதியில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டான மையமா வச்சுதான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. ஏங்க சென்னையில மட்டும்தான் ரவுடிசம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா ரவுடிச கலாச்சாரம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரி, இந்த படத்துல வடசென்னை அப்படிங்கிற பகுதியை மையமா வச்சு ஒரு மிகப்பெரிய டான் ஒருத்தர் இருக்காரு. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்தராஜ் சார் தான். அங்க ஒரு மிகப்பெரிய டானா இருக்காரு. அவருக்கு கீழே அந்த பகுதியில இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரவுடிகள் இருக்காங்க. இதை முழுக்கவே கண்ட்ரோல் பண்றது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனந்தராஜ் சார் தான் பண்றாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன ரவுடிகள் பண்ணக்கூடிய அந்த கொலைகளா இருக்கட்டும், அங்க நடக்கக்கூடிய ஆள் கடத்தல், இந்த மாதிரியான கட்ட பஞ்சாயத்து வேலைகள் எல்லாம் அந்த ரவுடிகள் பண்றாங்க. ஆனா அவங்க மேல எந்த ஒரு எஃப்ஐஆருமே விழுகாம அந்த நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்தையுமே வேற ஒரு கூலிப்படை சார்ந்த நபர்கள் வந்துட்டு அதற்கான கேஸை வந்து ஏத்துட்டு போயிடுறாங்க. இதனால கவர்மெண்ட்டுக்கும் சரி காவல்துறைக்கும் சரி அந்த ரவுடிகள் மேல ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே அமையாம போகுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க மேல எந்த ஒரு ஆக்ஷனுமே கவர்மெண்டால எடுக்க முடியாம இருக்குது. இந்த பிரச்சனையை போக்குறதுக்கு காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்பெஷலா ஒரு ஆபீசரா நியமனம் பண்றாங்க. அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்யுக்தா சண்முக சண்முகநாதன் தான் இந்த கேரக்டரை எடுத்து நடிச்சிருக்காங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ரவுடிசத்தையும் சரி அந்த இந்த ரவுடிகளுக்கெல்லாம் டானா இருக்கக்கூடிய நம்ம ஆனந்தராஜ் சாரையும் சரி எப்படி கண்ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கிறதா அந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியா இருக்குது. பொதுவாகவே tamil cinema வை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸை லீட் ரோலா வச்சு பண்ணக்கூடிய கதாபாத்திரங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம என்னதான் பெண்ணுரிமை பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா கூட பெண்களை லீட் ரோலா வச்சு படம் எடுத்தா அது வந்துட்டு பெரிய லெவல்ல நமக்கு வெற்றி வாகை சூடாது அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வந்துகிட்டு டைரக்டர் மத்தியில் மட்டும் இல்ல படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸா இருக்கக்கூடிய நம்ம கிட்டயுமே இருக்கு. ஏன் கேட்டீங்கன்னா நம்ம பெரிய நடிகர்கள் நடிக்கக்கூடிய படங்கள் போயிட்டு படம் நல்லா இல்லாட்டா கூட அங்க விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணி படம் பார்க்கறதுக்கு எவ்வளோ டிக்கெட் எடுத்து வேணா போய் பார்க்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். ஆனா இந்த மாதிரியான படங்களை நம்ம போய் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஸ்னேகா மேம்ல இருந்து ஜோதிகா மேம் தொடங்கி இப்போ நம்ம சம்யுக்தா மேம் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கேரக்டரை எடுத்து பண்ணியிருக்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மெயினா இந்த மாதிரியான ஒரு கதையை சூஸ் பண்ணி அதுல ஒரு லீட் ரோலா ஒரு ஃபீமேலை நடிக்க வச்சதுக்கு இந்த படத்தோட டைரக்டரா இருக்கக்கூடிய முகுந்தன் அவர்களுக்கு வந்து நம்ம ஒரு பாராட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த படத்துல மெயின் வில்லனா நடிச்சிருக்கக்கூடிய நம்ம ஆனந்த்ராஜ் சார், என்னடா எப்ப எடுத்தாலும் படத்தோட ஹீரோவை பத்தி தான் பேசுவோம், இந்த படத்துல என்னடா எடுத்தோடனே வில்லனை பத்தி பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் கூட ஒரு காமெடி பண்றதுனால என்னைய காமெடி நினைச்சிட்டீங்களா, நான் மறுபடியும் வில்லன் பண்ண ஆரம்பிச்சேன்னா இந்த தமிழ்நாடே தாங்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பழைய ஆனந்தராஜ் சாரை இந்த படத்துல அகைன் பாக்குறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வட சென்னையில இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகளையுமே இவர் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாரு. வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த ரவுடிகளுக்கு என்னென்ன டாஸ்க் கொடுக்கணுங்கிறதுல தொடங்கி அந்த ரவுடிகளை எப்படி சேஃபர் சைட்ல வச்சிருக்கணும் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் இவர் கணக்குச்சிதமா எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருப்பாரு. என்ன ஒண்ணுன்னா இவர் தனக்கு சார்ந்தவர்களுக்கு அந்த பகுதிகளில் முக்கியத்துவம் கொடுத்துட்டே வருவாரு. இது அங்க இருக்கக்கூடிய பல ரவுடிகளுக்கு ஒரு சில விதண்டாவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய ரவுடிகளும் சான்ஸ் கிடைச்சா ஆனந்தராஜை போட்டுடலாம், போட்டு நம்ம அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அங்க ஹீரோயினா இருக்கக்கூடிய நம்ம சம்யுக்தா மேம் வந்துட்டு அவங்க அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரவுடிகள் எல்லாம் எப்படி டீல் பண்றாங்க, கடைசி ஆனந்தராஜ் சாரா அவங்க எப்படி டீல் பண்ணாங்க அப்படிங்கிறதா அந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியா டிராவல் ஆகி போயிட்டு இருக்கும். அடுத்ததான் அந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய முனிஷ்காந்த், இவர் தான் அந்த படம் முழுக்கவே காமெடியில நம்மளை என்ஜாய் பண்ணி சிரிக்க வைக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். மெயினா இவரோட காமெடி சீன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல ரொம்பவே அற்புதமா ஒர்க் அவுட் ஆயிருக்குது. அடுத்து இந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய தீபா வெங்கட், ஆராதயா, சசிலயா, சகிலா மேம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த நடிப்பை வந்து ரொம்ப அற்புதமாவே கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இவங்களோட நடிப்பு எல்லாமே ஓவராலா நல்லா இருந்தா கூட இந்த படம் டிராவல் ஆகக்கூடிய ஜானர் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சம்யுக்தா மேம் வந்து இந்த படத்துல ஒவ்வொரு ரவுடிகள் கிட்டையுமே போய் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அந்த விஷயம் வந்துட்டு நமக்கு எந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது, நம்மளை படம் பார்க்க வைக்க எப்படி ஆர்வத்தை தூண்டுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயமெல்லாம் அந்த படத்துல வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் மூவி பாக்குறோம் அப்படின்னா அந்த படத்துல வந்துட்டு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து நமக்கு நம்மளை வந்து படத்துக்குள்ள இன்வால்வ் ஆக வைக்கணும். அந்த விஷயம் வந்து இந்த படத்துல இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த படத்துல மியூசிக் பண்ணிருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் தேவா, இவங்க அந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த மியூசிக் வந்து ரொம்ப அற்புதமாவே கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததான் அந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபி லெவலுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாவே இருக்குது. சீன் வைஸா இருக்கட்டும், அங்க வச்சிருக்கக்கூடிய ஆங்கிள்ஸா இருக்கட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாவே பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாமே ஓவராலா நல்லா இருந்தா கூட இந்த படம் டிராவல் ஆகக்கூடிய அந்த ஜானர் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் பெட்டரா எழுதியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இப்படி இருக்கிறதுனால இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்னுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறேன். இதுக்கப்புறம் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஸ்டாண்டை நீங்க தான் எடுக்கணும். ஒருவேளை இந்த படத்தை நீங்க போய் தேட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா படம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்கு, படத்துக்கு நான் கொடுத்த ரிவ்யூ ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம வீடியோல வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது மாதிரியான சினிமா ரிலேட்டடான அப்டேட்ஸ், மூவி ரிவ்யூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல வேற ஒரு படத்தின் விமர்சனத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் விஜய் ராஜா.